நான் வேலைக்குன்னா போயிடலாமா, வேலைக்காக தேடினா கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு ஒரு 5 தேதிக்கு அப்புறம் அதுக்கான அமைப்புகள் தேடி வரும் சாமி. வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற பாக்கியம் எல்லாம் தேடி வருகின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்கு அமையப் போகிறது. நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். சில தடையான விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் குடும்பத்துலேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி சஞ்சலங்களும் ஏற்படும். ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவும் போகக்கூடிய மாதமாகவும் இருக்குது, டஃப்பு கொடுக்கின்ற மாதமாகவும் இருக்குது. ஏன்னா 5 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே இடத்துலையும் ராசிநாதனும் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலமாகவும் இருக்கிறதால ஓரளவுக்கு மனசில் இருந்து வந்த பாரமெல்லாம் விலக போகுது. நல்ல மாற்றமும் ஏற்றமும் பெறப்போகிறாங்க சித்திரை நட்சத்திரக்காரர்கள். தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க அனைவருக்கும் இனி முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறாங்க. ஐயா, தொடர்ச்சியாக தோல்வி பெற்றவங்க அனைவரும் இனிமேல் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரப்போகிறாங்க. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இவங்களுக்கு இனிமேல் தனித்துவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறப்போகிறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு தகுதி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த தகுதியை காட்டக்கூடிய காலம் வருதுங்க. திறமையை வெளிப்படுத்த போகிறீங்க உங்கள் வாழ்க்கை தரத்தில். சித்திரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல கிரகங்களின் கூட்டமைப்பு இருப்பதால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் முதல்ல இருந்திருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் விடைவிடாத பிரச்சனை இருந்து அவங்க விடுபட்டு வெளியூரில் செல்றதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. வெளிநாடு போகிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்குது. இந்த கோர்ட்டில் கேஸோ எந்த சொத்துக்கள் பிரச்சனை இந்த மாதிரி பந்துக்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் சின்ன சின்ன விடுதலை கிடைச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்க போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல, இப்பொழுதே ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு. தொடர்ந்து வா தொட்டு விடாதே என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் எங்கே சென்றாலும் தடை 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 என்று சொல்கிற மாதிரி நல்லதுக்கு போனால் யாருன்னா ஒரு ஆள் குறுக்க வரது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவங்க ஏப்ரல் மாதம் அந்த தடையான விஷயமெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுரும். தடையாக இருந்து வந்த போன மாதம் இருந்து வந்த டைட்டான விஷயம் கூட தூக்கி போட்டு உங்களை வெளிவிட்டு ஓரளவுக்கு நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் அமையக்கூடிய காலம். செல்வங்கள் திடீர்னு லாட்டரி கூட கிடைக்கும் சுவாமி. லாட்டரி யோகங்கள் பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். உத்திரம் 2, 3, 4 பாதம் உடையவர்களும், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், சித்திரை 1, 2 பாதம் உடையவர்கள் கன்னிராசியில் வராங்க. இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் கொடுத்திருந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இப்பொழுது விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தவங்களாம் வெளியூர் பயணத்துக்காக போயிடுவாங்க. என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே கிளம்புறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரும். அந்த 12ஆம் அதிபதி 5ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சம் பெற்று 8ஆம் இடத்துல உச்சம் பெறும்போதெல்லாம் நோய் நொடிகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் விடைபெற்று செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். விரயமெல்லாம் இனிமேல் அதிகப்படியாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் மாற்றிடும். திடீர்னு பார்த்தா பணவரவு திடீர்னு பார்த்தா அதிகரிக்கும். திடீர்னு லாட்டரி சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் திடீர் லாட்டரி யோகங்களை பெறுகின்ற அமைப்பை கன்னிராசி உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைப்பு.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் கொடுத்திருந்தவங்கெல்லாம் இப்போ தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். வெளியூர் பயணங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் சார். இந்த மாதம் முழுவதும் வெளியூர் பயணங்கள் ஒரு 15 தேதி வரைக்கும் இருக்கிற மாதிரியே காட்டும். வெளிநாடு பயணமோ வெளியூர் பயணங்களோ தொடர்ச்சியாக வந்த வண்ணம். என்னென்னா ஃப்ரீ மைண்டே இருக்காது, வேலை அமைப்பு இப்போ டைட்டாக இருக்கும். தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய காலம் எல்லாம் மாற்றி ஒரு 8 அதாவது 15 தேதிக்கு அப்புறம் திடீர் லாட்டரியாவோ இல்லை ஏதாவது ஒரு அமௌண்ட்டோ நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. உறுதியோடும் உள்ளத்தோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள்லாம் நடக்கிறது, நல்லதெல்லாம் நடக்க போதையா. அது ஏப்ரல் மாதமே அதுக்கான அலைவரிசைகள் காட்டும். ஏன்னா 5 கிரகங்களின் கூட்டமைப்பு அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதால திருமண பந்தத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களை அனைவருக்கும் திடீர் திருமணம், காதல் திருமணங்கள்லாம் கைகூடக்கூடிய காலம். அந்த இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சற்று கவனத்தை எடுத்துங்க. பறிக்கிறவங்களுக்கு அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொண்டால் போதுமானது. திடீர்னு பார்த்தா வெளியூர் போயிடுவாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் இந்த வேலைகள்லாம் நடக்கும். உதாரணம், அதாவது பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய மாதம் என்று கூட சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வெளியூர் மாற்றம், வெளியூர் அதாவது வெளியேற்றப்படும் மாற்றம், சொந்த தொழில் செஞ்சிருக்கவங்களாம் விட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த மாதம் அதுக்கெல்லாம் உருவாக போகுது. சொந்த தொழில் செஞ்சுருந்தாங்க என்னங்க ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டுங்க, நான் வேலைக்குன்னா போயிடலாமா, வேலைக்காக தேடினா கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு ஒரு 5 தேதிக்கு அப்புறம் அதுக்கான அமைப்புகள் தேடி வரும் சாமி. வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற பாக்கியம் எல்லாம் தேடி வருகின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்கு அமையப் போகிறது. நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். சில தடையான விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் குடும்பத்துலேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி சஞ்சலங்களும் ஏற்படும். ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவும் போகக்கூடிய மாதமாகவும் இருக்குது, டஃப்பு கொடுக்கின்ற மாதமாகவும் இருக்குது. ஏன்னா 5 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே இடத்துலையும் ராசிநாதனும் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலமாகவும் இருக்கிறதால ஓரளவுக்கு மனசில் இருந்த வந்த பாரமெல்லாம் விலக போகுது. நல்ல மாற்றமும் ஏற்றமும் பெறப்போகிறாங்க சித்திரை நட்சத்திரக்காரர்கள். துளாராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை 3, 4 பாதம் உடையவர்களும், சுவாதி 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், விசாகம் 1, 2, 3 பாதம் உடையவர்களும் துளாராசியில் வராங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க அனைவருக்கும் இனி முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறாங்க. ஐயா, தொடர்ச்சியாக தோல்வி பெற்றவங்க அனைவரும் இனிமேல் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரப்போகிறாங்க. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இவங்களுக்கு இனிமேல் தனித்துவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறப்போகிறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு தகுதி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த தகுதியை காட்டக்கூடிய காலம் வருதுங்க. திறமையை வெளிப்படுத்த போகிறீங்க உங்கள் வாழ்க்கை தரத்தில். சித்திரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல கிரகங்களின் கூட்டமைப்பு இருப்பதால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் முதல்ல இருந்திருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். 15 தேதிக்கு அப்புறம் எதையும் முறியடிக்கக்கூடிய தன்மை, அந்த ஒளியெல்லாம் நம்ம மேலே விழப்போகுது. எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெற்று வருவதை கண்கூடாக மற்றவங்க யாரும் பார்க்குறாங்களோ இல்லை, நீங்கள் பார்ப்பதை உங்களை கண்டு மற்றவர்கள் பார்த்து வியப்படையக்கூடிய காலம். நல்லது நடக்கிறது போதுங்க. அதுவும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இடைவிடாக இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே இனி விலகக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். தொடர்ச்சியாக அவங்களுக்கு தொந்தரவு மட்டுமே அனுபவிச்சிருப்பாங்க. இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இடைவிடாத பிரச்சனை இருந்து அவங்க விடுபட்டு வெளியூரில் செல்றதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. வெளிநாடு போகிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்குது. இந்த கோர்ட்டில் கேஸோ இருந்து சொத்துக்கள் பிரச்சனை இந்த மாதிரி பந்துக்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் சின்ன சின்ன விடுதலை கிடைச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்க போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல, இப்பொழுதே ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகி ஓரளவுக்கு ஒற்றுமைப்படும். நல்ல அதாவது போராட்டம் தரக்கூடிய நிகழ்வுலேருந்து இவங்க வெளியே வருவாங்க. போராட்டத்திலேருந்து வெளிவந்து ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு தைரியம் இருக்குது, ஒரு தன்னம்பிக்கை வருதுறான்னா எங்கேருந்து வரும்? அதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சாதான் வரும். அந்த இறைவன் நம்மளுக்கு கொடுத்தாதான் வரும். ஒரு 5 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், செல்வங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த கணவன் மனைவி உறவில் இருந்தலா தொந்தரவான விஷயங்கள், கலப்பில் இருந்து வந்த பிரச்சனை, காதல் திருமணம் கைகூடல்னா இந்த மாதம் கண்டிப்பாக கைகூடுங்க. கவலைப்படாமல் நீங்கள் செயல்படுங்கள். உங்கள் வாழ்வில் புதிய அலைகள் வீசத்துக்கான காலம் வந்துவிட்டது. இனிமேல் தொடுவது உங்கள் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. வெற்றி கிடைக்கின்ற மாதமாக இருக்கும். 5 கிரகங்களின் கூட்டமைப்பு, பரிவர்த்தனை யோகம் 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் சங்கடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரப்போகிறீங்க. சங்கட பிரச்சனையெல்லாம் இனிமேல் சங்கட சதுர்த்தி நீங்கள் செல்லும் பொழுதும் அந்த திருப்போரூர் முருகனை வழிபடும் போதும் உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். viruchigam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதமும், அனுஷம் 1 2 3 4 பாதமும், கேட்டை 1 2 3 4 பாதம் உடையவர்கள் இந்த viruchigam ராசியில் வராங்க. இந்த ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/4/2025 முதல் 30/4/2025 வரைக்கும் வாழ்வில் காணாத ஒரு துயரத்திலிருந்து இவங்க மேலே போகிறாங்க. சின்ன சின்ன துன்பம், நோய் நொடியிலிருந்து முதல்ல விலகிறதுக்கான அமைப்புகள்லாம் தேடப்போகுது. திடீர்னு பார்த்தோன்னா நோய் நொடியில் கொஞ்சம் ஹையஸ்ட்டாக போகிற மாதிரியே தெரியும் 5 தேதிக்கு. அவையெல்லாம் விலகி ஓரளவுக்குப்பா இப்போ தான் விடுதலை ஆனேன்ற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். இந்த காலம் இனிமையான காலமாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இடைவிடாக இருந்து வந்த தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை அதெல்லாம் மாறி இப்போ ஒரு ஸ்மூத்னஸாக எங்கு சென்றாலும் நன்மதிப்போடு வாழறதுக்கான காலமெல்லாம் இருக்கும். ஏதோ ஒன்று நம்மளை விட்டுட்டு விலகுச்சுங்க அப்படின்ற மாதிரி அந்த விலகுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, துயன்பத்திலிருந்து விடுதலை, இந்த நோயினுடைய சின்ன சின்ன நூடல் உபாதை, வயிறு பிரச்சனை இதெல்லாம் இருந்து விடுதலை பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போதையா. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து வா தொட்டு விடாதே என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலையும் எங்கே சென்றாலும் தடை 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 என்று சொல்கிற மாதிரி நல்லதுக்கு போனால் யாருன்னா ஒரு ஆள் குறுக்க வரது இதை மாதிரி பிரச்சனை இருந்தவங்க ஏப்ரல் மாதம் அந்த தடையான விஷயமெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுரும். தடையாக இருந்து வந்த போன மாதம் இருந்து வந்த டைட்டான விஷயம் கூட தூக்கி போட்டு உங்களை வெளிவிட்டு ஓரளவுக்கு நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் அமையக்கூடிய காலம். செல்வங்கள் திடீர்னு லாட்டரி கூட கிடைக்கும் சுவாமி. லாட்டரி யோகங்கள் பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். நல்லது நடக்க போகுதுங்க. நன்றி, வணக்கம். மூலம் 1 2 3 4 பாதம் உடையவர்களும், பூராடம் 1 2 3 4 பாதம் உடையவர்களும், உத்திராடம் 1 பாதம் உடையவர்களும் இந்த தனுசு ராசியில் வராங்க.
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் கொடுத்து வந்த மாதத்தை இனிமேல் விடைபெற்று செல்லக்கூடிய மாதமாக காணப்படப்போகுது. நம்மளுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் கொடுத்துருந்தாங்கல்ல, இனி விடைபெற்று செல்லக்கூடிய மாதமாக. ஏன்னா 4ஆம் இடத்துல கூட்டு கிரகங்களின் தாயார் உடல்நலத்தில் பிரச்சனை, கணவன் உடல்நலத்தில் பிரச்சனை, இதை மாதிரி தொந்தரவான விஷயத்தில் அனுபவித்தவங்க அனைவருக்கும் இனி விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். ஒரு 5 தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில் திடீர் செல்வங்கள் சேர்க்கறதுக்கான அமைப்பு, வேலையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பும், இனிமேல் துயரம் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பும், வேலை வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலமாகவும், அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கேன்னா எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணி வின் பண்ணுங்க. உங்கள் வாழ்வில் இனி வெற்றி காலமாக அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இனி தொடர்ந்து வா, தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி, துன்பத்திலிருந்து விடுதலை. சனி பகவானால் ஏற்பட்டு வந்த துன்பம் அனைத்தும் விடுபடுகின்றது. உங்கள் வாழ்வில் விரயமே இது பாருங்க, அந்த விரயமெல்லாம் என்னை கட்டுக்கொள்ள வரப்போது. என்னென்ன கேட்குறீங்களோ கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த ஏப்ரல் மாதமே அதுக்கான ஸ்டார்டிங் கிடைச்சிரும் ஐயா. துன்பமோ துயரமோ இனி இல்லை என்று சொல்லக்கூடிய காலமும் என்னென்னா, இந்த கடன் நோய் என்று சொல்கிற மாதிரி நோய் வாய்ப்படக்கூடிய அமைப்புகளும் சின்ன சின்ன உபாதைகளும் கொடுக்கும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு 5 தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாயிடும். குழந்தைகளால் பெரிய ஒரு நன்மதிப்பு கிடைக்கின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் கனவுகள் ஏற்படக்கூடிய காலம், திருப்பியும் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போதுங்க. திடீர்னு பார்த்தா வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். கார் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் இனி வெற்றி பாதையை கண்டி தோல்வி பாதை என்பது இல்லாத அமைப்பு தான். வெல்லக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்க வாழ்வில் புதிய மாற்றத்தில் கிடைக்கும். ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணி நான் வின் பண்ணுவேன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.